நாளாக நாளாக பல பத்திரிகை சர்வேக்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. இருபது இருபத்தாறு தமிழக தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று. அதிலே சமீபத்திலே, அதாவது நேற்று துக்ளக் பத்திரிகையில் மிக மூத்த பத்திரிகையாளரான கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு அனுபவம் மிக்க இதயா என்ற அந்த பத்திரிகையாளர் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் தான் ஏற்கனவே கணித்திருந்தது போல பத்து பர்சன்ட் அல்ல, இப்போதுள்ள சூழ்நிலையின்படி தமிழக வெற்றிக் கழகம் விஜயுடைய கட்சி பல இடங்களிலே இருபது இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை எளிதில் வெல்லும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழல் இருந்தால் உறுதியாக தமிழகத்தில் வரும் தேர்தலில் மும்முனை போட்டி உறுதி என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒருபுறம் திமுக கூட்டணி கட்சிகள், இன்னொரு பக்கம் அதிமுக மற்றும் பாஜக, மூன்றாவது புறமாக தமிழக வெற்றிக் கழகம் தனியே. இப்படி மூன்று பக்கமும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பிரியும் சூழ்நிலை ஏற்பட்டால் சில இடங்களில் விஜயுடைய கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிகிறார். இதுவரை நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், விஜயை சுற்றி ஏகப்பட்ட மார்க்கெட்டிங் இருக்கிறது என்று. இப்போதுள்ள சூழ்நிலையிலே இப்படியே தொடர்ந்தால் விஜய் பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடுமா என்று பார்க்கலாம்.